தொல்காப்பியர் காலத்தில் எத்துணை தமிழ்நாடுகள் இருந்தன என்பதுவும் அந்த நாடுகளின் பெயர்களும் உங்களுக்கு தெரியுமா?
தமிழதிகாரம்.
தொல்காப்பியர் காலத்தில் தமிழர்களுக்கென்று பனிரெண்டு நாடுகள் இருந்திருக்கின்றன. இதனை செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலத்தும் என தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. அந்த பனிரெண்டு பகுதிகள் எவை எவை என தொல்காப்பியர் கூறவில்லை என்றாலும் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய இளம்பூரணர் அவர்கள் அந்த பனிரெண்டு நாடுகளை பற்றி குறிப்பிடுகிறார். இளம்பூரணர் காலம் பதினோராம் நூற்றாண்டு ஆகும். இவர் கூறும் பனிரெண்டு நாடுகள்: ஒன்று தென்பாண்டி நாடு, திருநெல்வேலி பகுதி. இரண்டு குட்டநாடு, கேரளத்தில் உள்ள கோட்டயம், கொல்லம் மாவட்டங்கள். மூன்று குடநாடு, கேரளத்தின் பெரும்பகுதி. நான்கு கற்கா நாடு, கோயம்புத்தூர் சார்ந்த மலைப்பகுதிகள். கற்காறு என்கிற அகில மரம் நிறைந்த பகுதி என்பதனால் அந்த நாடு கற்கா நாடு என அழைக்கப்பட்டது. ஐந்து வேணாடு, திருவாங்கூரின் தென்பகுதி. வேழம் என்றால் யானை என பொருள். யானைகள் நிறைந்த இந்நாடு வேழநாடு என அழைக்கப்பட்டு வேணாடு என மருவியது. ஆறு பூழி நாடு, கோழிக்கோடு. பூழியர் என்பவர் சங்ககால ஆயர் குலத்தவர் ஆவார்கள். ஏழு பொதினி நாடு, பழனி மலை சூழ்ந்த பகுதி. பொதினி ஆறு ஓடுவதால் இந்த பகுதி பொதினி நாடு என அழைக்கப்பட்டது. பொதினி ஆறு என்பதுதான் பழனி ஆறு என மருவியது. ஆரியர்கள் பழனி ஆறு என்பதை பன்றி ஆறு என நினைத்து அதற்கு வராக நதி என்கிற வடமொழி பெயரை வைத்து விட்டனர். எட்டு அருவாநாடு, வடார்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு. ஒன்பது அருவா வடதலை நாடு, சித்தூர், நெல்லூர். பத்து சீதநாடு, நீலகிரி. சீதநாடு என்பது குளிர்ச்சியான நாடு என்பதை குறிக்கிறது. பதினொன்று மலையமான் நாடு, திருக்கோவலூர் சூழ்ந்த பகுதி. பனிரெண்டு புனல் நாடு, சோழ நாடு.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.